வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி பிப்ரவரி 26, 2024. இன்றைய கிழமை திங்கள். இந்நாளிற்கான ராசி சிம்மம். இந்நாளிற்கான நட்சத்திரம் உத்திரம் முதலாம் பாதம். இன்றைய திதி துவிதியை. இன்றைய யோகம் திருதி. இன்றைய கரணம் தைதுலம். இன்றைய ராசி மகரம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் தனுசு, மீனம். உத்திரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், சீமந்தம், அன்னபிராசனம், உபநயனம், விவாகம், காதுகுத்த, வித்தியாரம்பம், வேதாபியாசம், ஆபரணம் பூண, கிரகப்பிரவேசம், விதை விதைக்க, தேவதாபிரதிஷ்டை, திருமாங்கல்யம் செய்ய, கடல் பிரயாணம்.